ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டாடா டாடா நீங்கள் எப்படியாச்சும் வந்து மல்லியம்மா வந்து கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா வந்து மல்லியம்மா வந்து இப்போ தான் வந்து நிம்மதியாக இருப்பாங்க. நீங்கள் வந்து மறுபடியும் வந்து மல்லியம்மா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தால் அவங்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. மல்லியம்மா வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு வந்தாலுமே வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து பேச மாட்டேன், அவங்கக்கிட்ட வந்து சேர மாட்டேன். ஏன்னா வந்து என்னை விட்டுட்டு வந்து அவங்களுக்கு வந்து போகிறதுக்கு வந்து எப்படி மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி மல்லியம்மா வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு எப்படி அனுப்புறதுக்கு உங்களுக்கு வந்து மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து தெரில. அதனால் வந்து நான் வந்து உங்கள் யார்கிட்டையுமே வந்து பேச மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ வந்து நானே வந்து செஞ்சுப்பேன். என்னால் வந்து என்ன எழுந்து வந்து ஸ்கூலுக்கு போக முடியாதா, இல்லை வந்து சாப்பிட முடியாதா, இல்லை சாப்பாடு செய்ய தான் தெரியாதா, எல்லாம் மல்லியம்மா வந்து தன்னால் வந்து என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த கற்றுக் கொடுத்த வித்தியை வச்சு நான் வந்து பொழைச்சிப்பேன். எனக்கு வந்து இந்த தைரியம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து தைரியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி வந்து பேசினா வந்து எந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து அட்வைஸ் வந்து பண்ண முடியும், என்ன வந்து தான் வந்து சொல்ல முடியும். ஒரு ஆணியும் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பேசவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து டேலண்ட்டாக தெளிவாக வந்து பேசுகிறாங்க, கிளியர் கட்டாக இருக்குது. அந்த மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து யாருமே வந்து கிளியர் கட்டாக வந்து பேசுகிறதில்ல அப்படின்றது தாங்க வந்து உண்மையான விஷயமே. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா வந்து இந்த ராஜுக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது வந்து சுத்தமாக தெரில. அதுக்கு மேலே வந்து ஒரு மூதேவி வந்து இருக்கான். அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தாங்க. சுத்தமாக வந்து யார் என்ன சொன்னாலையும் வந்து அப்படியே வந்து உண்மை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கை கூட்டத்தில் வந்து இருந்து வந்திருப்பான் போல் நம்ம விஜய். அப்படி வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா வந்து என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலையும் அது வந்து ஆமாம் அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து நம்பிட்டு இருக்காரு. இது வந்து நம்ம வந்து எங்கே போய் சொல்கிறது, எப்படி போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எவ்வளோ நாளைக்கு தான் வந்து விஜய் வந்து இந்த அடிப்பட்டுக்கிட்டே இருப்பார். நீ அடிப்படுற ஓகே, மல்லியை ஏன் கூட சேர்த்திட்டு வந்து நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அப்படின்றது தானே வந்து எனக்குள்ளே வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கிற சமயத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து எல்எஸ்ஜியும் அதுக்கப்புறம் வந்து கேகேஆர் ஐபிஎல் மேட்ச் வந்து போயிட்டுருக்குங்க. இந்த ஐபிஎல் மேட்ச்சில் வந்து யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து கணிப்பில் நல்லா வந்து ரெண்டு டீமுமே வந்து பயங்கரமான ஒரு பேட்டிங் லைனப்பில் வந்து போயிட்டுருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் வந்து லாஸ்ட் இயர் அடித்த மாதிரி வந்து இந்த இயரும் வந்து அடித்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேகேஆர் சைட்லேருந்து வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து எல்எஸ்ஜி சைட்லேயும் இருந்து நல்லா வந்து பவுலிங் போட்டு வந்து நிறுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ட்டு சைடில் நல்ல கேப்டன்சி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த டீம் வந்து வின் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த டீம் வந்து வின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து லைக்கும் வந்து கமெண்ட்டும் வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு போகலாம். சரி ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கிற சமயத்தில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து நல்ல சான்ஸ் வந்து கிடச்சிருச்சுங்க. இப்போ வந்து விஜயே வந்து தேடி வரணும், தேடி வந்து போய் மல்லியை வந்து கூப்பிடணும் அப்படின்ற கால கட்டாயத்துக்கு வந்து விஜய் வந்து தள்ளப்பட்டுட்டார். அதுக்கு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து ஒத்துழைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. அதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ வந்து நான் வந்து அவகிட்ட வந்து போய் பேசுகிறேன், அவள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கா, வெண்பா வந்து நம்ம வீட்டில் தான் வந்து இருக்கா, வெண்பாவை மட்டும் நம்ம வந்து சமாளித்தா வந்துட்டும் போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா வந்து சொல்லிடுறாங்க விஜய் கிட்ட, இல்லைக்கா கண்டிப்பாக வந்து முடியாது, வெண்பா வந்து எப்படியும் வந்து சொல்லிடுவா, அதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, பொய்யை வந்து மறைக்கவே முடியாது, உண்மையை வேணா கூட வந்து மறைச்சிடலாமே தவிர ஆனால் பொய்யை வந்து என்றைக்குமே வந்து மறைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாருங்க. இவன் என்னடி வந்து சரியான கழுத்தறுத்துட்டு இருக்கான், பொய்யை மறைக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை முதல்ல வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திருக்கணும் மாட்டிருக்கு. எதுக்கு வந்து ரெண்டு பேரையும் வந்து துரத்தி விட்டு நீங்கள் அந்த சொத்துல வந்து சந்தோஷமாக இருங்களேன், அந்த சொத்துக்காக தானே வந்து இவ்வளோ அடிச்சுக்கிறீங்க, அந்த சொத்து வந்து இல்லைன்னா வந்து என்ன, விஜயும் மல்லியும் வெண்பாவும் இவங்க மூணு பேரையும் தனியாக விட்டாலே அவங்க ரொம்பவே வந்து புண்ணியம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கற்பனையில் வந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து என்னென்ன வந்து அவங்க வந்து தனியாக இருந்தால் வந்து நல்லா இருக்குமா, தனியாக இல்லைன்னா வந்து நல்லா இருக்குமா, இல்லை இவங்க எல்லாருமே வந்து வீட்டை விட்டு வந்து போயிட்டா வந்து நல்லா இருக்குமா அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.